கோவையில் மத்திய பாஜக மேற்கொண்ட வேளாண் சட்டத்திருத்த மசோதாவை திரும்ப பெறக் கோரி கோவை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பாக காந்திய வழியில் சத்தியாகிரக அறவழி போராட்டம் நடைபெற்றது. அண்மையில் விவசாயிகளுக்கு எதிராக 3 சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெறக் கோரி நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி சார்பாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மறைந்த முன்னாள் பிரதமர் அன்னை இந்திரா காந்தியின் நினைவு தினம் விவசாயிகள் உரிமை மீட்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு இந்த தினத்தில் மத்திய பாஜக மேற்கொண்ட வேளாண் சட்டத்திருத்த மசோதாவை திரும்ப பெறக் கோரி காந்திய வழியில் சத்தியாகிரக அறவழி போராட்டம் கோவை சிவானந்தா காலனியில் நடைபெற்றது. தமிழக காங்கிரஸ் கட்சியின் செயல் தலைவர் மயூரா ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற இதில் மாநில மாவட்ட நிர்வாகிகள், சார்பு, பகுதி, வட்டம், அமைப்பு, பல்வேறு நிலை காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டார்கள்.
பாரத நாட்டினுடைய முன்னாள் பிரதமர், இந்தியாவின் மானம் காத்த இரும்புத்தாய் இந்திரா காந்தி அவர்களுடைய நினைவு தினமாகிய இன்று காங்கிரஸ் கட்சி விவசாயிகள் உரிமை மீட்பு தினமாக நாங்கள் நடத்துகின்றோம். இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம், விவசாயிகள். அந்த முதுகெலும்பை ஒடிக்கின்ற விதமாக மத்திய பாஜக அரசு 3 கொடூரமான அநீதியான விவசாயிகளுக்கு எதிரான சட்ட திருத்தங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி நாடு முழுவதுமே காந்திய வழியிலே இன்று அன்னை இந்திரா காந்தியினுடைய நினைவு நாள் என்று சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். மோடியினுடைய ஆட்சி முழுக்க முழுக்க பணக்காரர்களுக்கும் கார்ப்பரேட்டுகளுக்கும் சாதகமாக சகாயம் செய்கின்ற ஆட்சியாக இருக்கிறது. ஏழை மக்கள், விவசாயிகள், கூலி தொழிலாளர்களை பற்றி பாஜக அரசுக்கு கவலை இல்லை. அப்படிப்பட்ட அரசு தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். காந்தியம்தான் நாட்டுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தது. இப்போது இரண்டாவது சுதந்திரத்தை நோக்கி நாங்கள் காந்தி வழியில் போராடி கொண்டிருக்கின்றோம்.